Hi, welcome to Three Roses Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே சூப்பரான புதினா சட்னி தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யுதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். புதினா சட்னி செய்கிறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு வாணல் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ எண்ணெய் வந்து ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் சூடானதும் வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் வந்து நான் சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு முழு பூண்டும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு காரத்துக்கு மிளகாய் வந்து நான் 3 மிளகாய் சேர்த்துக்கிறேன். இப்போ இதெல்லாம் நம்ம நல்லா வதக்கிக்கலாங்க. இதெல்லாம் நல்லா பாருங்கள் வதங்கி வந்துருச்சு. இப்போ இந்த டைமில் வந்து 4 மீடியம் சைஸ் தக்காளி வந்து நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ இந்த தக்காளியும் நம்ம இந்த எண்ணெயிலே வதக்கிக்கலாம். தக்காளி பார்த்திங்கன்னா நல்லா வதங்கி வரட்டும். இப்போ பாருங்கள், தக்காளியெல்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. ஒரு கட்டு புதினா வந்து நான் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இந்த புதினாவையும் நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இப்போ நம்ம சேர்த்த புதினா எல்லாமே நல்லா சுருங்கி வந்துருச்சு. இது நல்லா வேகட்டும். பாருங்கள், புதினாலாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ வந்து துருவி வச்சுருக்கிற ஒரு மூடி தேங்காய் வந்து சேர்த்துக்கலாங்க. தேங்காயும் சேர்த்துட்டு நம்ம இதிலே வதக்கிக்கலாம். இது கூடவே பார்த்திங்கன்னா சின்ன துண்டு புளி வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்து இப்போ இதை வதக்கியாச்சு. இப்போ இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கலாம். உப்பும் சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க. வதக்கியாச்சு. இப்போ நம்ம இதை வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், ஆறிடுச்சு. இப்போ வந்து இதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம சட்னியை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இட்லி தோசைக்கு இதெல்லாம் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், அவ்வளோதான் நம்மளோட சூப்பரான புதினா சட்னி வந்து ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டை சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.